Hello friends, welcome back to dhatcha TNPSC talks. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா 7th standard new Tamil புக்கிலேருந்து சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். இதில் டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின்ஸ் இருக்குது. 6th to 10th வரைக்கும் இருக்கிற சொல்லும் பொருளும்லேருந்து கண்டிப்பாக வந்து நமக்கு மார்க்ஸ் இருக்குது. அதனால் இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், நீங்கள் புக்கு பார்க்க வேண்டியன்னு அவசியம் கிடையாது. தேவைப்படுறவங்க நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஊக்கிவிடும். ஊக்கிவிடும்னா ஊக்கப்படுத்தும் பொருள், சரிங்களா? குறி அப்படின்னா குறிக்கோள். குறின்றதுக்கு என்ன பொருள்னா குறிக்கோள். விரதம்னா நோன்பு, சரிங்களா? விரதம் அப்படின்னா நோன்பு. பொழிகிற அப்படின்னா தருகின்ற. பொழிகிற அப்படின்னா அதோட பொருள் தருகின்ற. ஒப்புமைனா இணை. ஒப்புமை அப்படின்னா அதோட பொருள் வந்து இணை. முகில்னா மேகம். முகில்ன்றதுக்கு பொருள் என்னென்னா மேகம். அற்புதம்னா வியப்பு. உபகாரி அப்படின்னா வள்ளல், சரிங்களா? வள்ளலை வந்து என்ன சொல்லுவோம்னா உபகாரி அப்படின்ற உபகாரி அப்படின்னா அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல். ஈன்று அப்படின்னா தந்து. கழித்திட மகிழ்ந்திட. கொம்பு அப்படின்னா கிளைன்னு பொருள், சரிங்களா? நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு, சரிங்களா? நஞ்சுன்னா பாம்போட விஷம் தானே நஞ்சுன்னு சொல்லுவோம். நச்சரவம் அப்படின்னும் போது விடமுள்ள பாம்பு, விஷமுள்ள பாம்பு அப்படின்னு சொல்லலாம். அதிமதுரம்னா மிகுந்த சுவை. விடுதின்னா தங்கும் இடம். சிற்றில்னா சிறு வீடு. யாண்டு அப்படின்னா எங்கே. கல் சுளை, சரிங்களா? கல் சுளைனா கற்குகைன்னு பொருள்படும், சரிங்களா? ஈன்ற வயிறுனா பெற்றெடுத்த வயிறு. சூரன் அப்படின்னா வீரன்னு பொருள், சரிங்களா? ரெண்டு சுழியின் சூரன்னா வீரன் பொருள். பொக்கிஷம்னா செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பை தான் வந்து நம்ம விஸ்தாரம் சொல்வோம். வாரணம்னா யானை. பரின்னா குதிரை. சிங்காரம்னா அழகு. கமுகுன்னா பாக்கு. பருதின்னா கதிரவன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நமக்கு தெரிகிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு முறை படித்து வச்சுக்கிறது இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து பாருங்கள், மதலைனா தூண், எகிழினா தீச்சுடர், அழுவம்னா கடல், வேயா மரடம், சரிங்களா? வேயா மாடம். மாடம்னா திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வேயா மாடம் சொல்லுவாங்க. சென்னின்னா உச்சி. சென்னின்னா உச்சி. உறவு நீர். உறவு நீர்னா பெருநீர் பரப்பு. கரையும்னா அழைக்கும். உருன்னா அழகு. போழ பிளக்க. வங்குள் காற்று. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வங்குள்னா காற்று. நீக்கான்னா நாவாய் ஓட்டுபவன். வங்கம்னா கப்பல்.
எல்னா பகல், கோடு உயர்னா கரை உயர்ந்த, மாட உள்ளெரினா கலங்கரை விளக்கம், எத்தனிக்கும்னா முயலும், வெற்புனா மலை, கழனினா வயல், நிகர் சமம், பருதி கதிரவன், அன்னதோர் அப்படி ஒரு, கார்முகில்னா மழைமேகம், துயின்றிருந்தார்னா உறங்கியிருந்தார், வெப்புழினா பொருள் சேமித்து வைக்கும் இடத்துக்கு பேர் தான் வைப்புழி, கோட்படான்னா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயில்னா வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சைனா கல்வி, மருமாக்கள்னா படைப்பாளர்கள். அடுத்து பாருங்க, நெடி அப்படின்னா நாற்றம், மழலைனா குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி உடல், வன்கீரை வளமான கீரை, பரி குதிரை, முட்டபாய்னா முழுதாக சென்று, கால் வாய்க்கால் குதிரையின் கால், மறித்தல்னா தடுத்தல், மாறினா மழை, வரந்திருந்த வறண்டிருந்த. சரிங்களா? வரத்திருந்தனா வறண்டிருந்தன் பொருள். புகாவாகனா உணவாக, மடமகள்னா இளமகள், நல்கினால்னா கொடுத்தாள், முன்றில்னா வீட்டின் முன் இடம். சரிங்களா? வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேர் தான் திண்ணைக்கு பேர் தான் முன்றில்னு பொருள். குழின்னா நில அளவை பெயர், ஜான்னா நீட்டல் அளவை பெயர், மணின்னா முற்றிய நெல், சும்மாடுன்னா துணி சுருள், தலைக்கு மேலே வச்சுட்டு போவாங்க இல்லையா வெயிட்டு தூக்கிட்டு போகிறதுக்கு, அதுக்கு சும்மாடு துணி சுருளுக்கு பேர். சீலைனா புடவை, மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி, கழலுதல்னா உதிர்தல், வையம்னா உலகம், வெய்யன்னா வெப்பக்கதிர் வீசும், சுடராழியான்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், இடர் ஆழினா துன்பக்கடல், சொல் மாலைனா பாமாலை, தகலினா அகல் விளக்கு, ஞானம்னா அறிவு. அடுத்து பாருங்க, நாரணம்னா திருமால், இடர்னா துன்பம், வித்து விதை, ஈன பெற, நிலன் நிலம், களை வேண்டாத செடி, பைங்குள் பசுமையான பயிர், வன்சொல்னா கடுஞ்சொல், சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, பேதங்கள்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை, கூர்னா மிகுதி. சரிங்களா? டோட்டலாக இதில் வந்து 100 கொஷின்ஸ் இருக்குது. இது மட்டும் இந்த ஒரு வீடியோ பார்த்தாவே போதும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.